ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு உங்களை ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களாலும் சரி, இன்றைக்கி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை கண்ணோட்ட மனநிலை, தற்குறித்தனமான மனநிலையினாலும் சரி, இந்த வாழ்வு சாத்தியமே ஆகாது. என்னைக்கு நீங்கள் அறிவுபூர்வமான வாழ்க்கையை சிந்திச்சு வாழணும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு இது சாத்தியமாகண்டா. அதுவும் ஒரே ஒரு வருஷத்தில் சாத்தியப்படுத்தி காட்டுறேன்டா மக்களா. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பதிவில் வந்து நாம் பார்க்க போகிறது என்னென்னா, யூடியூப்பில் வந்து நீங்கள் வந்து நிறைய சம்பாதிக்கணுமா, அதாவது சீக்கிரமாக சம்பாதிக்கணுமா, பணம் சம்பாதிக்கணும். அதாவது நல்ல வழியோ கெட்ட வழியோ நம்ம செய்கிறது, என்ன சொல்கிறது, நாம் பண்ணுறது நாதாரித்தனமாக இருந்தாலும் நமக்கு வந்து அது நான் பல பயன் தரக்கூடியத ஒரு விஷயமா இருக்குன்ற மாதிரி நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா, இந்த உலகத்தில் உள்ள மக்களுடைய மெஜாரிட்டி வந்து என்ன இருக்குன்னு பார்த்து நீ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போட்டேன்னா நீ சம்பாதிக்கலாம். ஏன் அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து அறிவார்ந்தவர்களோட மெஜாரிட்டி அதிகமாக இருக்கா, இல்லை மடத்தனமான தற்குறிகளுடைய மெஜாரிட்டி அதிகமாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மடைத்தனமான மனிதர்கள். வாழ்க்கைனா மனிதனுடைய வாழ்க்கை என்னன்னே தெரியாமல் ஆட்டு மந்தை கூட்டம் போல் நம்ம முன்னோர்கள் காட்டிவிட்ட வழி, இந்த மாதிரி வழியில் போகக்கூடிய அந்த மடத்தனமான மனிதர்கள் தான் வந்து அதிகம். அப்போ மெஜாரிட்டி வந்து யார்? மடைத்தனமான மனிதர்களுடைய மெஜாரிட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், வீடியோ போட்டிங்கன்னா வியூஸ் வரும். இப்போ இந்த மனுஷங்கிட்ட இருந்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் ரெண்டு விஷயத்த வந்து பிரிக்கவே முடியாது. ஒன்று தின்றது, இன்னொன்று பண்ணுறது. அதை புரிஞ்சவங்க புரிஞ்சுக்காங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்களை கேட்டு தெரிஞ்சுக்காங்க. இந்த ரெண்டு விஷயந்தான். இதை சார்ந்து நீங்கள் வீடியோ போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வியூஸ் போகும். தின்ற வீடியோவாக இருந்தாலும் சரி, அந்த தின்றதை பண்ணுற வீடியோவாக இருந்தாலும் சரி, இல்லை தின்னுட்டு என்ன சொல்கிறது, நான் சொன்னேன்ல, அந்த பண்ணுற வீடியோ, அந்த பண்ணுறதை தூண்டுற மாதிரி வீடியோ நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக என்ன ஆகும், வியூஸு போகும். இன்னொன்று அடுத்து, அதாவது யாருமே இங்கே வந்து தன்னை வந்து அறிவாளியை மாற்றிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறதில்ல. உன் பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது, அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது, அடுத்தவன் பொண்டாட்டி யார்கிட்ட போகிறா, அடுத்தவன் என்ன பண்ணுறான், அவங்க வீட்டில் என்ன நிகழ்ச்சி நடக்குது, அடுத்த ஊரில் என்ன சம்பவம் நடக்குதுன்றத எதிர்பார்த்து அது தெரிஞ்சிக்கலைன்னா மண்டையே வெடிச்சிரும். இந்த மாதிரி பல தற்குறிகள் இருக்காங்க, பல மடையர்கள் இருக்காங்க. அதனால் டெய்லியும் நீ என்ன பண்ணுற, காலையில எழுந்து பாத்ரூம் போகிறதுலேருந்து நைட்டு வீட்டுக்காரிக்கிட்ட படுக்க போகிற வரைக்கும் என்ன பண்ணுற, உன் குழந்தைங்க இது எல்லாம் சமைக்கிறது, சாப்பிட்றது, நீ வெளியில் போகிறது வர்றது எல்லாமே, உட்கார்றது, எழுறது, எல்லா விஷயத்தையும் நீ ஒரு வீடியோவை போட்டனா கூட அதை பார்க்குறதுக்கு டெய்லியும் உனக்கு வியூஸ் கண்டிப்பாக வரும். அதாவது ஒன்று தின்றது, அந்த தின்றதை பண்ணுறது, இன்னொன்று பண்ணுறது, இல்லை பண்ணுறதை தூண்டுற மாதிரியான வீடியோக்கள் இந்த மாதிரி, இல்லை உன்னுடைய சுயமான உன்னுடைய.